ஸ்ரீவில்லிபுத்தூர் தலைமைக்கு எதிராக அதிமுகவினர் சாலை மறியல் போராட்டம். வேட்பாளரை மாற்றக்கோரி நடைபெற்ற சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரை மாற்ற வலியுறுத்தி தலைமையை கண்டித்து அதிமுக தொண்டர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியானது தனி தொகுதியாகும். இப்பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக கூட்டணி கட்சியின் வேட்பாளரை விட முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று அதிமுக வேட்பாளர் சந்திரபிரபா முத்தையா வெற்றி பெற்றார். தொடர்ந்து இந்த சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட விருப்பம் தெரிவித்து மனு அளித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக வேட்பாளர் பட்டியல் வெளியானதை அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மான்ராஜ் என்ற நபர் வேட்பாளராக அதிமுக தலைமை அறிவித்தது. இதனையடுத்து இன்று காலை பேருந்து நிலையம் அருகே குவிந்த அதிமுக தொண்டர்கள் ஏற்கனவே மக்களிடம் நல்ல செல்வாக்கு பெற்றிருக்கும் சந்திரபிரபா முத்தையா வை வேட்பாளராக அறிவித்தால்தான் இத்தொகுதியை அதிமுக தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றும், மேலும் வெற்றி பெறும் இத்தொகுதியை அதிமுக தலைமை இழந்துவிடக் கூடாது என்றும் வலியுறுத்தியும் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அதிமுகவினர் மணிக்கூண்டு அருகே சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அதிமுகவினர் மறியலால் சுமார் அரை மணி நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் அவரை கலைந்து செல்ல உத்தரவிட்டனர். மாவட்டத்தில் ஏற்கனவே சாத்தூர் தொகுதியில் அதிமுகவினர் தலைமைக்கு எதிராக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தற்போதைய ஸ்ரீவில்லிபுத்தூர் அதிமுகவினர் போராட்டம் முக்கியத்துவம் பெற்றதாக கருதப்படுகிறது.
அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரபிரபா முத்தையாவுக்கு எண்ணிலடங்கா நலத்திட்ட உதவிகள் செய்திருக்காங்க இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல. இன்னைக்கு கலைக்கல்லூரி, அறிவியல் கல்லூரி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வத்திராயிருப்பு தனி தாலுகாவாக கொண்டு வந்திருக்காங்க. கொரோனா காலத்துல வந்து எண்ணிலடங்காத நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்காங்க. ஆர்டி ஆபீஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் பல நலத்திட்ட உதவிகள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. கட்சி தொண்டர்களை அரவணைச்சு போயிருக்காங்க. இதுக்கு மேல இந்த தலைமைக்கு என்ன அவங்களுக்கு இதுக்கு மேல இந்த தலைமைக்கு அவங்களுக்கு என்ன குறை வேணும்? சந்திரபிரபா முத்தையாவினுடைய இதை வந்து அவங்க வெரிபிகேஷன் தொகுதியில பண்ணிக்கிட வேண்டியதானே, ஏன் பண்ணாம இருந்தாங்களே? என்ன காரணத்தினால மாற்றினாங்க? எங்களுக்கு மீண்டும் இந்த தொகுதிக்கு சந்திரபிரபா முத்தையாதான் வேண்டும். அவர்கள்தான் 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 அறிமுகமான வேட்பாளர், அறிமுகமான சட்டமன்ற உறுப்பினர். அவர்களை தவிர்த்து வேறு யாரு வந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி தோல்வியைத்தான் தழுவும் என்பது உண்மையான உண்மை. சென்ற முறை கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த முறை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு தகுதியான வேட்பாளர் ஒரே வேட்பாளர் என்றால் அது சந்திரபிரபா முத்தையா அவர்கள் தான். வேறு யாருக்கும் அந்த அருகதையும் இல்லை, தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. அதாவது வெற்றி பெறக்கூடிய தொகுதியை வெற்றி பெறக்கூடிய தொகுதியை இலக்கு அதாவது வந்து வெற்றி பெறக்கூடிய தொகுதியை லேசாக வெற்றி பெறக்கூடிய தொகுதியை அறிமுகமில்லாத நபரை போட்டு வெற்றியை இழந்து விடாதீர்கள், தோல்வியை தழுவி விடாதீர்கள். தலைமையை வேண்டி விரும்பி மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். இழக்காதே, இழக்காதே, மாற்றிக்கொடு, மாற்றிக்கொடு.
மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, இழக்காதே, இழக்காதே. வேண்டும் வேண்டும், மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, இழக்காதே, இழக்காதே.